நண்பர்களே, இன்றைய உணவே மருந்து பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது பாகற்காய். பாகற்காய்னாலே அதோட கசப்பு சுவைத்தான் நம்மளுக்கு தெரியும். பாகற்காயை ஒரு கொடி வகையை சார்ந்தது. இதுல பார்த்தீங்கன்னா கொம்பு பாகற்காய், மிதி பாகற்காய்ன்னு ரெண்டு வகை இருக்கு. கொம்பு பாகற்காயில பச்சை ராசி, வெள்ளை ராசின்னு ரெண்டு வகை இருக்கு. பாகற்காயில பழுத்துட்டா ஆரஞ்சு நிறமாயிடும். பொதுவா பாகற்காய் கசப்பு இருந்தாலும் விரும்பி சாப்பிட்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. உணவு பையில உள்ள பூச்சியை கொல்லவும், பசியை தூண்டவும், பித்தத்தை தணிக்கவும், மலத்தை இறக்கவும் பாகற்காயோட புளி சேர்த்து சமைச்சு சாப்பிடலாம். பாகற்காயில பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. பாகற்காயை இந்தி மொழியில கரோலா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆங்கிலத்துல bitter gourd, bitter melon, bitter ஸ்குவாஷ்ன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா ஒன்றும் இல்லைங்க, கசப்பான காய் அப்படிங்கிறது தான் அதோட பொருள். இது பார்த்தீங்கன்னா உடலுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கு, விட்டமின்ஸும் நிறைய இருக்குங்க. பாகற்காயை ஜூஸா எடுத்து சாப்பிடலாம். ஊறுகாய், பொரியல், வறுவல், தொக்கு, குழம்பு, கூட்டுன்னு ஏராளமான உணவு வகையில இதுல செய்யலாம். Vitamin A, B, C, beta carotene, அப்புறம் ஃபிளாவனாய்டுகள், இரும்புச்சத்து, ஜிங்கு, பொட்டாசியம், மேங்கனீஸு, மெக்னீசியம் போன்ற தாதுக்கள்லாம் இந்த பாகற்காயில ரொம்ப நிறைஞ்சிருக்குங்க. விட்டமின் மட்டும் இல்லைங்க, அதன் மூலம் என்னென்ன பலன் கிடைக்குதுன்னு கூட பார்க்கலாம். பசுமையான பாகற்காய்கள் ஆஸ்துமா, சளி பிடிக்கிறது, இருமல் போன்றவற்றை தீர்க்கறதுல மிக சிறந்த நிவாரணியா இருக்கு. தினந்தோறும் ஒரு டம்ளர் பாகற்காய் சாற்று அருந்தி வந்தோம்னா ஈரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். அதுலயும் ஒரு வாரம் தொடர்ந்து குடிச்சா நம்ம பலன் காணலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதோட இலைய வெந்நீர்ல வேக வச்சு தினந்தோறும் சாப்பிட்டு வந்தா நோய் தொற்றுக்கள் அண்டாமல் உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கூடுமா. சருமத்துல உள்ள பருக்கள், கரும்பு தழுப்புகள், ஆழமான சரும தொற்று இதெல்லாம் நீங்கிறதுக்கு பாகற்காயை சாறு எடுத்து அதோட எலுமிச்சை சாற்றை கலந்து தினந்தோறும் வெறும் வயிற்றுல ஆஹ் அருந்திட்டு வந்தா அந்த கருப்புலாம் போறத நம்ம பலனை பார்க்கலாம். என்ன நண்பர்களே, எவ்வளோ இருக்கு பாத்தீங்களா? அது மட்டும் இல்லைங்க, குழந்தை பெற்ற பெண்களுக்கு பால் சுரக்கவும், நீரிழிவு நோய் உள்ளவர்கள் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா சுகர் குறையறதுக்கும் பாகற்காய் நல்லது. ஆனா இது எளிதில் ஜீரணமாகாது. அதனால கூடுமான வரையில இதுல இரவுல சமைக்காம பகல்ல சமைச்சுக்கணும். இது அமிர்தத்துக்கு ஒப்பானது. கபம், பித்தம், இரத்த கோஷம் எல்லாத்துக்கும், ஆஹ் மஞ்சக்காமலை இதுக்கெல்லாம் வந்து எளிதில் போக்கும். என்ன நண்பர்களே, இன்றைக்கு பாவக்காயை பார்த்தோம். வேறொரு பதிவில் பார்க்கிறேன். நன்றி.